அடக்கம், எளிமை இப்படி பல நல்ல குணங்களை உடைய மனிதர் அவர். தான் உடுத்தும் ஆடைகளிலும் எளிமையை கடைபிடிப்பவர். அழுக்கு படிந்த ஆடை, நீண்ட நாள் வெட்டப்படாத தலைமுடி, இப்படியாக பொதுவெளியிலும் நடமாடக்கூடிய அந்த நபரை மக்களும் நேசித்தார்கள். ஒரு நாள் நிகழ்ச்சி ஒன்றிற்கு இந்த எளிமையான மனிதரை அழைத்திருந்தனர். மேலும் நீங்கள் நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதோடு மட்டுமல்லாமல் மேடையிலும் பேச வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர். இந்த நபரும் நல்ல பேச்சாளர் என்பதால் அதற்கு சம்மதம் தெரிவித்தார். இவர் எங்கே சென்றாலும் அவருடன் இணைந்து இவரின் மனைவியும் செல்வது வழக்கம். வழக்கம் போல் அன்று இவர் நிகழ்ச்சிக்கு செல்ல தயாராகிறார். ஆனால் அன்று அவர் மனைவியால் செல்ல முடியவில்லை. அதே சமயத்தில் அவர் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் போது உடுத்திக் கொள்வதற்காக புதிய ஆடைகளை பெட்டியில் வைத்து அதை அவரிடம் கொடுத்து அனுப்பினார் மனைவி. இவரும் நிகழ்ச்சிக்கு சென்றார். நிகழ்ச்சியும் சிறப்பாக நடந்து முடிந்தது. இவர் வழக்கம் போல வீடு திரும்பினார். வீட்டிற்கு வந்து சேர்ந்ததும் அவரின் கையிலிருந்த பெட்டியை வாங்கி திறந்து பார்த்த மனைவி அதிர்ச்சி அடைந்தார். ஏன் தெரியுமா? அவரின் மனைவி மடித்து வைத்த ஆடைகள் வைத்தது வைத்தபடியே களையாமல் அப்படியே இருந்தது. உடனே கோபத்துடன் இவரை பார்த்தார் அவரின் மனைவி. இவரோ சிரித்தபடி, அச்சச்சோ, நீ கொடுத்த ஆடைகளை அணிய மறந்துவிட்டேன், அதற்காக நீ கோபப்பட வேண்டாம் என்று கூறியவர் எனக்கு ஒரு சந்தேகம் என்று கேட்டார். என்ன சந்தேகம் என்பதைப் போல் மனைவி அவரை பார்த்தார். இவர் கேட்டார், அந்த நிகழ்ச்சிக்கு வந்தவர்கள் அனைவரும் எனது பேச்சை கேட்க வந்தார்களா அல்லது நான் உடுத்தும் ஆடைகளை பார்க்க வந்தார்களா என்று கேட்டார். இதற்கு அவரின் மனைவியால் பதிலேதும் சொல்ல முடியவில்லை. அந்த நபர்தான் உலகம் போற்றும் அறிவியல் விஞ்ஞானி ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் அவர்கள். அவரின் மனைவி எல்சா. இறுதி வரையிலும் எளிமையை கடைபிடித்தவர் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் அவர்கள். இவரை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் தெரியப்படுத்துங்க. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.